சார் வணக்கம் சார், Ranipet low budget Saravanan பாருங்க. அட்டகாசமா தெல்ல தெளிவா செம குவாலிட்டியா ஒரு அட்டகாசமா Ford Fiesta ஆன்லைன் Fiesta வந்துட்டு பாருங்க. அதை சொல்கிறேன் பாருங்க. அதுக்குள்ள வீடியோ பார்த்தா இப்படி போய் எடுக்கிறாப்புல திருப்பி எடுப்பா. பிரைட்னஸ் ஆச்சு சார். அருமையான வண்டி, நல்லா இருக்கும் வண்டி, ஒரு டாக்டர் வண்டி. வண்டினா வண்டி தரமான வண்டி சார். உண்மையிலே தனியாக போடு, நேற்று ஷாப்பிட தனியாக போடுனாங்க, போடுறேன் பாருங்க. அவர் டாக்டர் சொன்ன ஒரு கருத்து நான் சொல்கிறேன் கேளுங்க. வண்டி பற்றி சொல்கிறேன். அதாவது இந்த சொந்தக்காரன்லாம் எப்படி தெரியுமா சரவணா அப்படின்னு கேட்டாரா? எப்படி சார்னா, துணி தைக்கிற ஊசி மாரியாம். அதாவது குத்தியும் காட்டுவாங்களாம், கொவுத்தும் விடுவாங்களாம். அது மாதிரி தான் இருக்குது. எப்படி சரவணா நீ ஏந்த கால் அடிபட்டு எப்படி ஏந்தன்னு கேட்டேன். அது ஏன் சார் கேட்குற, டாக்டர்கிட்டே நான் சொன்னது. சார் கீழே வீழ்ந்துட்டு சார், கீழே வீழ்ந்துட்டு எங்கள் பையன் எடுத்து போயிட்டு எடுத்து போய் ஹாஸ்பிட்டல் சேர்த்தா சார். இங்கேருந்து போய் ஹாஸ்பிட்டலில் போய் சேர்த்தாப்புல, சேர்த்துட்டு கேட்டாக்கா என்னை எடுத்து பெட்டில் உட்கார வச்சு ஒரே குளுக்கோஸ் பாட்டில் மட்டும் தான் ஏற்றுனாங்க. இப்படி போனாங்க, அப்படி ரெண்டு பேர் வந்தாங்க. முதல்ல ஒரு நாலாயிரம் பில்லு, அப்புறம் பார்த்தா ஒரு நாலாயிரம் பில்லு, அப்புறம் பார்த்தா எட்டாயிரம் பில்லு, மொத்தம் வந்து பன்னெண்டாயிரம் ஆயிடுச்சு. அப்புறம் என்ன பண்ணாங்க, நானாவது அங்கே ஏந்து நடந்து வந்துட்டேன், நானாவது ஏந்து வெளியே வந்துட்டேன், வலியோடு வந்து பெட்டில் உக்காந்துட்டேன். எல்லாம் ஆகிட்ட பிறகு டாக்டர் சார் இது வந்து காலை வந்து கீச்சு எடுக்கணும், ராடு உள்ளே வைக்கணும் சார். ராடு உள்ளே வச்சுட்டு ஒரு மூணு மாதம் இது பண்ணோம் சார். அப்புறம் பத்து வருஷம் கழிச்சு திரும்பி அந்த காலை கீச்சு திரும்பி அந்த ராடு எடுக்கணும் சார். எவ்வளோ சார் அப்படின்னா, எவ்வளோ சார் ஆகும்னா சார் ஒரு ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ஆகும்னாரு. கப்புனு ஏந்து உக்காந்துட்டு அப்படியே நின்ட்டேன். கப்புனு ஏந்து அப்படியே நடந்துட்டேன் சூப்பராக. அதில் நல்லா ஆயிடுச்சு எனக்கு. எனக்கு துட்டு பற்றி போகிறது கூட பிரச்சனை இல்லை, சம்பாதிக்கிறதோ துட்டு உடம்பு நல்லா ஆகணும் பார்க்கணும். இந்த பத்து வருஷம் கழிச்சு இவ்வளோ ஆகும் நாங்கள் இப்போ ராடில் எடுக்க நம்பரு அதிலே பாதி ஏந்துட்டேன். என்றைக்குமே தன்னம்பிக்கை தைரியத்தை மட்டும் எடுக்கல, எண்ணி இருபத்தோரே நாளில் ஏந்துட்டேன். இதுக்கெல்லாம் யார் காரணம்? என் சொந்தக்காரக்காரங்களே, என் அன்பு செல்வங்க, என் அன்பு தெய்வங்க, என் அன்பு மக்கள் சார். ஏன் சொல்கிறேன்ல பாருங்க, சொந்தம் பந்தனன்னா தெரியுங்களா? அன்னாட டெய்லியும் நல்லவனோ கெட்டவனோ அவங்கள ஃபாலோ பண்ணி செய்கிறான் பாரு, அவங்க தான் சொந்தம் பந்தம்லாம் சார். எனக்கு சொந்த பந்தம்லாம் வேஸ்ட் சார். ஏன் சார் ஒரு சிம்பிளாக ஒன்று சொல்கிறேன் சார். ஒன்றே மேலே பாருங்கள், தூத்துக்குடி அண்ணன் வந்து கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமாக என்னை ஃபாலோ ரெண்டு ரெண்டரை வருஷம் பண்ணார். பா சிவகுமார் அவர் என்ன முன்ன பின்ன முகம் பார்த்தவரா? நான் இது வரைக்கும் அவர் முகத்தை கூட பார்க்கல, என்ன பார்த்துருப்பாரு, என் முகத்தை பாரு. அவர் என்ன சார் என்ன வந்து கமாலில் பண்ணி சரவணா நல்லா வரணும் சொன்னோன்னா அவருக்கு என்ன இதுவா சார் வாக்கு வந்து எழுதி வச்சுக்குது. ஆ திருவாரூர் டி ஆனந்த் அவர் கேளுங்க, சென்னை ரகு அவர் கேளுங்க, அதே மாதிரி பாருங்கள், மனோகர் சொல்லிட்டு துரைப்பாண்டி சொல்லிட்டு சோலைகள் இருக்கிறாப்புல, அவருக்கு என்ன சார்? அதே மாதிரி வந்தவாசி பிரேமு, கரூரில் இருக்கிற அண்ணன், மதுரையில் இருக்கிற அண்ணன், ஆ உண்மையாக சொல்ல பார் சார், சொந்த பந்தம் ஆசா பாசம் பந்தெல்லாம் வந்து தெரியுமா சார், தானாக வரக்கூடாது சார். சார் தானாக கூட்டம் சேர்ந்த சார், அன்பால் சேர்ந்த கூட்டம் சார் இதெல்லாம். உண்மையாக சொல்கிறேன் சார், எனக்கு சொந்த பந்தத்தை விட அவர்கிட்ட டாக்டர் சொன்ன வார்த்தை சார், கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு லட்சம் பேர் சர்ப்ரைஸ் வச்சுக்கிறேன் சார். இந்த ரெண்டு லட்சம் பேர் மனசார வாத்தினா சார், அதனால் சார் ஏந்து வந்தேன் நான். உண்மை சார், இது நூற்றுக்கு நூறுமே சார். சார் அரை லட்சம் சொல்கிறேன் சார், அவங்க இல்லை நான் இல்லை சார், உண்மையிலே இதுதான் சார் உண்மை. உண்மையாக சொல்ல பாருங்க, உங்கள் எண்ணம் போல் எனக்கு வாழ்க்கை சார். உண்மையிலே நல்லாயிருப்போம். நிறையா அண்ணனுங்க, நிறையா அக்காங்க, நிறையா தங்கச்சிங்க, நிறையா தம்பிங்க, நிறைய பேர் என்னால் பேர் படிக்க முடியல. எனக்கு ரொம்ப வந்து ரொம்ப பிடிக்கும்னு பார்த்தீங்கன்னாக்கா பா சிவகுமார் தூத்துக்குடி அண்ணன், அதே மாதிரி இருக்க டி ஆனந்த், அதேமாதிரி ராமேஸ்வரம் அண்ணன் விஜய், ரொம்ப தங்கமான குணம் அவர். அவர் சொன்ன கருத்துங்க அருமையாக சொல்லுவார். அதே பார்த்தீங்கன்னாக்கா வேற யார் யார் மலேசியர் ஜாகிர் ஹுசேன், வேறு லெவலு. சரி, அவர் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு குத்துவெல்லாம் குத்துவார். நல்லா குணங்க அவர்லாம். எங்கேயோ மூஞ்சி முகம் தெரியாத முகம் தெரியாதவங்களாம் நம்மளை நல்லா இருக்கணும்னு சொல்கிறோம் சார். சொந்த பந்தம்லாம் வேஸ்ட்டு சார். என்னை வந்து நோய் நொடியாக பார்க்கறதுல ஒரு காலு கிலோ ஆப்பிள் ஒரு ரெண்டு சாத்து குடி வேணும் இல்லை. எப்படி சார்ந்தா வீந்தா? புல்லோட்டில் வீந்தாச்சு, புல்லோட்டில் வீந்தம்பா அப்படின்னு சொந்தக்கார் கேட்குறாரு. வந்து கீழே விழுந்து அடிபட்டுச்சே, ஒன்றாவல கேட்குற கேள்வி பார், ஒன்றாவல ரத்தங்கத்து வேலை. சப்போஸ் நீ வீந்துட்டு இருந்தனாக்கா எப்படி நீ குடும்பத்தை காப்பாற்றுவ? என்னை கேட்ட கேள்வி பாரு, எப்படி பாருங்க. அப்போ நான் நல்லாகணும்னு தெரியல அவங்களுக்கு. வீந்து புண்ண சரவண ஏந்தே வரக்கூடாது, எப்படியா போட்ட எண்ணம் பாருங்க. ஐயோ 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 ஐயோ. இது ஒருத்தர் பார்த்துட்டு போயிட்டு இன்னொருத்தர் இவன் வீந்துட்டான்னு சொல்லிட்டு இன்னொருத்தர்னு சொல்கிறாரு. எப்படி இருக்கும் பார். அதுதான் சொல்கிறது, துணி தைக்கிற ஊசி மாரி குத்தியும் விடுவாங்க, கோத்தும் விடுவாங்க. உஷாராக வாழ்ந்துங்க. வண்டி பற்றி சொல்கிறேன் பாரு, கேட்டுங்க. என்னத்துக்கு ஓஞ்சி போட்டு விடுங்க, யாரை பற்றி பேசி என்னத்துக்கு தலைக்கான மண்டை தான் நம்மளுக்கு தான் மண்டை நோவு வந்துடும். விடு, எவனை பற்றி யாரை பற்றி யோசனை பண்ணாலும் நம்மளை தான் கொஞ்சம் போட்டு விடுங்க. என்னத்துக்கு போட்ட ஒன்று நல்லது நினைப்போம். நல்லா போடுங்க, நல்லா வந்துட்டேன். அட்டகாசமாக பாருங்க. Ford Fiesta ஆன்லைன் பேஸ்டா நல்லா இருக்கும் வண்டி. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறு ரிஜிஸ்ட்டு, ரெண்டு ஓனரு, பக்கா ஒரு சார் வண்டி, டீசல் வண்டி. எப்படியா மூணு ஏர் பேக்கு செம டமால் டமால் டமால்னு அட்டகாசமாக இருக்கு. A C, power steering, power window, button start, நாலு வீல் அலாவில், நாலு டயரு, புது டயரு. வண்டினா வண்டி அப்படி இருக்குது சார். தரமான வண்டி சார். பெருமைக்கு சொல்ல இந்த வண்டிலாம் பார்த்தோன்னாக்கா பதினாலு லட்சம் பதிமூணு லட்சம் இன்னைக்கு ஒரு டாக்டர் இது வண்டி இது. என்னை கேட்டார் எவ்வளோ போகும் சரணாரு, விற்று கொடுனாரு. ஆனால் நான் வண்டி விற்கணும் நல்லா இருக்குது, நான் பெரிய வண்டி எடுத்துட்டு அதனால் இந்த வண்டி கொடுக்குறேன்னு சொன்னார். அவ்வளோ அருமையாக இருக்கும் வண்டி. அவர் என்ன சொன்னார், சரணா ஒரு அஞ்சாயிரரூவா போகணும் சார். அஞ்சாயிரரூபா எங்கே சார் போக போகுது, அதெல்லாம் போவா சார் அந்த ரேட்டில். சார் நாலாயிரரூபா சார், நாலாயிரரூபா எங்கே சார் போக போகுது அப்படின்னு. ஒரு நாலே கால் ரூபா சார், நாலே கால் ரூபா எப்படி சார் போவோம் அப்படின்னு. நாலே கால் கிடையாது, நாலு ரூபா கிடையாது, மூணு எழுபத்தஞ்சு கிடையாது, ஒரு மூணு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரத்தி நான் தர்றேங்க. டீசல் நீங்கள் வர்றீங்க நான் தர்றேங்க. ஏசி போட்டால் சில்லுன்னு இருக்கும், வண்டியை பார்த்தா சும்மா கும்மு இருக்கும். சூப்பரான வண்டி சார், அருமையான வண்டி, விட்றாதீங்க. தாராளமாக பதினாறு பதினஞ்சு லோன் வாங்கினா நாலு லட்சம் நாலு லட்சம் லோனே வாங்கலாம் அந்த வண்டிக்கு. வெறும் மூணு லட்சம் ரூபாய் தயவுசெய்து குறைச்சிடாதீங்க. நான் சுகுராக போடுறேன், கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன், பணத்தோடு வாங்க. இந்த லோன் ஆப்ஷனு ஜிபேலாம் கிடையாது. நம்மளது இடம் பத்திர வேலூர் டு சென்னை போகிற பைபாஸ் திருச்செந்தூர் முருகன் கார்ஸ். யாரு கேட்டால் சொல்லுவாங்க லோ பட்ஜெட் சரவணன். ஆற்காடில் கேட்டாலும் யாரோட சொல்லுவாங்க. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு நமது இடம். நிறைய பேர் லொக்கேஷன் ஏறிங்க. உள்ள இன்ட்ல காட்டுற மாதிரி வண்டி ஸ்டார்ட் பண்ணி காட்டுற பாருங்க. தெளிவான பாடி, தெல்லன் தெளிவாக இருக்க வண்டி. ஷட்டன் டைப்பில் ஒரு வண்டி வந்ததுனாக்கா மிஸ் பண்ணாதீங்க. வண்டி போயிடுச்சுன்னா வருத்தப்படாதீங்க. பாருங்க வண்டி காட்டுப்பா, சூப்பராக சார் வண்டி, தொலைவாக காட்டு அப்படியே. அவ்வளோ அருமையாக பாருங்கள், தெளிவான பாடி சார். ஏன்னா டீசல் வண்டி பதினா பதினஞ்சு பதினாறு பாரு. ஏசி பவர் சீட்டு அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது, சன்ரூப்பு, அலாய் வீலு, உள்ளே காட்டு. பட்டன் ஷாட்டு பாருங்கள், செட்டு இருக்குது, மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது, ஆட்டோமேட்டிக் மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட் எல்லாமே இருக்குது அதில். ஹெட்லைட்லேருந்து சீட் கவர்லேருந்து நல்லாயிருக்கும். ஒரு சின்ன ஃபேமிலிக்கு சூப்பராக இருக்கும், சொல்ல முடியாது. டிக்கிலாம் செம்மையாக சார். எங்கள் பையனே இதில் உட்காந்து காமிச்சு நம்ம காட்டுற மாதிரி அது கூட பாருங்கள். சரி, நம்ம டிக்கி ஃபேஸ்லாம் பாருங்கள், அருமையாக இருக்கும். பட்டன் ஷார்ட் அதா, ரிமோட் சார் இதுக்கா. இந்த பாருங்கள், பட்டன்லேயே ஓப்பன் ஆயிடுச்சு பாருங்கள். எங்கள் பையனை இதில் உட்காந்து காமிச்சேன், சூப்பராக இருக்குது. ஒரு ஆளே படுக்கலாம் போல இந்த மாதிரி இருக்குது, படுத்துனே போகலாம் ஜம்முன்னு. இந்த கவுல் பேனெல்லாம் பாருங்கள், ஒரிஜினாலிட்டே பாருங்கள்.
Stepney jack wheel spanner tyre point தெளிவாக பாருங்கள். அருமையான வண்டிங்க இது. இதில் வந்து பாருங்கள், நான் உள்ள இன்ட்டில் காட்டுறேன். அதில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அருவி பாருங்கள், ஒரு ஆள் படுக்கலாம் அந்த மாரி சூப்பராக ஒரு ஒரு டிக்கி ஃபேஸ் பாருங்கள்.
எங்க வண்டி அழகா இருக்கு.
ஒரு அதாவது லக்கேஜ் எல்லாம் போட்டு பார்த்துக்கு. அப்பா இருப்பா, நான் பத்து காட்டுறேன், நம்ம பத்து காட்டுற பாருங்க.
அதுக்கு நீ லக்கேஜ்னு நினச்சிக்காதீங்க.
சூப்பராக சார் லக்கேஜ் அருமையாக சார், நல்லா இது பாருங்க.
சும்மா ஒரு சின்ன ஒரு பெட் தகனி தான் போகலாம்ல, பார்த்துக்கலாம்.
பார்த்துட்டே போகலாம். இந்த பாருங்க, இந்த கவுல் பேனல்லாம் பாருங்க, ஒரிஜினலே பாருங்க. கவுல்லாம் எல்லா வண்டியும் ஆடாது, நல்லா நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சுக்கிறாரு அவர். டாக்டர் அவர் வெறும் பாதாம் பருப்பு பிஸ்தா பருப்பு போட்டே இந்த வளர்த்துக்கிறார் அந்த வண்டியை. செம்மையா சார். பாதாம் பருப்பு பிஸ்தா பருப்பு ரசகுல்லா சாப்பிட்டு வளர்ந்த வண்டியை சூப்பராக அது கொய்க்கு மொய்க்கு அவர் மாரி சார் வண்டி நல்லா சூப்பராக இருப்பார் ஆள். அதே மாதிரி நல்லா சூப்பராக சார் வண்டி. வண்டி ஸ்டார்ட் பண்ணி காட்டுறேன் பாருங்க, அவ்வளோ அருமையாக பாருங்க. ஹெட்லைட்லாம் போட்டுக்க சார். இந்த ஒரு கப்பு மட்டும் ஒன்று வாங்கி போடு சார். கப்பு வந்து எங்கேயோ இல்லையா, ஒரு தனியாக கப்பு விற்கிது, அந்த மாதிரி கப்பு மட்டும் போட்டுங்க. இதில் பாருங்கள் மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட்லாம் இருக்குது. பாஸ் பண்ண அப்படி பாருங்க. இதுலேயே வந்து ஆஃப் பண்ணலாம், சாவிலாம் கிடையாது இதுக்கு. இதை ரிமோட் இதுலேயே பட்டன் ஸ்டார்ட் பண்ணுங்க, சூப்பராக ஸ்டார்ட் ஆகுது பாருங்க வண்டியை. அதே பார்த்தீங்கன்னாக்கா கிலோமீட்டர் கம்மியாக தான் ஓடிக்குது. இது பாருங்கள், இது வந்து மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட் சார். இது இந்த பட்டன் இப்படி திருப்பினாக்கா இந்த பாருங்கள் மிரர் தெரியுதுங்களா, திரும்பி பாருங்கள், அது ஆட்டோமேட்டிக்காக அது பாருங்கள். அதேமாரி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த பக்கம் திரும்ப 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 திரும்பி பாருங்கள், கண்ணாடி மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட்லாம் இருக்குது. ஹெட்லைட் பாரு, ஹெட்லைட் இது காட்டு பாருங்கள். ஹெட்லைட்டு சூப்பராக பாருங்கள், அருமையாக ஹெட்லைட்டு. அதேமாதிரி இது வால்யூம் கண்ட்ரோல்லாம் இருக்குது சார். இதில் சிஸ்டமில் வந்து இதுலேயே வந்து வால்யூம் கண்ட்ரோலாக இருக்குது. எல்லாமே ரெண்டு ஏர் பேக்கு, மூணு ஏர் பேக் இருக்குது. மேலே டாப் லைட்டு, இந்த இது காட்டுங்க, இது ஆரன் இருக்குது பாருங்கள். இது வந்து மிர இது செட்டுக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கண்ட்ரோல் எல்லாமே இருக்குது. டீசல் முள் எல்லாமே இருக்குது. மொத்தமாக சூப்பராக சார் வண்டி, நல்லா தரமாக வண்டி. ஏசிலாம் செம்மையாக இருக்குது, சில்னஸ்லாம் அருமையாக சார் வண்டி. இதில் வந்து எஃப்எம் கண்ட்ரோல்லாம் இருக்குது. இல்லை உள்ளே வந்து எஃப்எம் கண்ட்ரோல் இருக்குது. இது ஏசி சிஸ்டம், இது ஏசி கண்ட்ரோலு எல்லாமே நல்லா இருக்கு வண்டி. குறை சொல்ல முடியாது வண்டியில், எத்தும் போகிறோம் நல்ல வண்டி, லக்கு தான். அதே மாதிரி பவர் உண்டு, அலாய் வீல், அலாய் வீல காமிச்சா பேண்ட் ஓப்பன் பண்ணு. டீசல் வண்டி தரமாக இருக்கும் பாருங்கள். ஒரு ஸ்டிக்கில் புகை அடிக்குது, ஆயில் அடிக்குது, எதுவுமே கிடையாது. இல்லை நல்லா இருக்கும் வண்டி, சூப்பராக பாருங்க.
ஒரே சின்ன ஆயில் கசிவு எதுவுமே இருக்குது பாருங்கள். பேட்டரிலாம் சூப்பராக இருக்கும். இன்ஜின் ஆறுதே தெரியல, குழந்த மாதிரி பாருங்கள். இந்த மாதிரி தண்ணி கூலண்ட் ஆயிலெலாம் பாருங்கள், ஒரிஜினலாக இருக்கும். ஏசியிலேருந்து புது பழுப்புங்கெல்லாம் போட்டு தெளிவான வண்டி. அதே இது சீல்டு இன்ஜின் சார் வண்டி. பெருமையும் சொல்ல உண்மையும் நல்லா இருக்குது. நான் வீட்டுக்கு எடுத்து போயிட்டு வந்தேன், அருமையாக வண்டி. விட்றாதீங்க, நல்ல வண்டியை விட்றாதீங்க, அருமையான வண்டி. நாளைக்கும் கடை இருக்குது, நாளைக்கு ஒரு ஹாஃப் டே இருப்பேன். திங்கக்கிழமை மாமூலாக வந்து வந்துடுவேன். வாங்க, நிறைய வண்டி போகிறேன், நிறைய வண்டி வருது, லைனாக குத்துனே வரேன், பார்த்து எடுத்துன்னு போங்க. இந்த நிறைய பேர் வண்டி வாங்க முடியலன்னு சொல்கிறாங்க பாருங்க, அவங்க சொல்கிறேன் பாருங்க. பொண்ணு மேலேங்க ஒரு வேடம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மரத்தில் பறவை இருக்குது, அம்பு தூக்கி அடிக்க போகிறாப்புல. அப்போ அடிக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா அவனோட குறிக்கோள் என்னன்னாக்கா அந்த பறவை மேலே தான் கண்ணு இருக்கணுமா கண்டி. அது என்ன மரத்தில் வைக்காது, வேப்ப மரத்தில் வைக்காதா, இல்லை கொய்யா மரத்தில் வைக்காதா, இல்லை புளி மரத்தில் வைக்காதா, அதில் என்ன காய் காய்ச்சிக்குது, கொய்யா பழம் பழமாக்குதா காய் காய்ச்சான்னு கனவு காணாதீங்க எப்பவுமே. அவனுக்கு ஒரே குறிக்கோள், அம்பு விட்டாக்கா அந்த பறவையை மட்டும் அடிக்கணும். அதே மாதிரி தான் சார், காரு வாங்கணும்னு ஆசைப்பட்டு அது மட்டும் குறிக்கோளை வைங்க. அதே பார்த்தீங்கன்னா ஒரு வீடு வாங்கினா அதில் குறிக்கோளை வைங்க, ஒரு நகை நட்டு வாங்கினா அதில் குறிக்கோளை வைங்க, சொந்தக்காரன் இருந்துட்டு பந்தக்காரங்கிட்ட நல்லா சவால் வேணாம் அதில் குறிக்கோளை வைங்க, வாழ்ந்து காட்டலாம். முக்கியம் வந்து கஷ்டப்பட்டு கடுமையாக உழைக்கணும், உழைச்சா மட்டும் தான் பண்ண முடியும். நம்ம எந்த மேலே ஒரு ஆசைப்படுறோமோ அது கண்டிப்பாக நிறைய வரும் சார். சார் சிம்பிளாக சொல்கிறேன் சார், நம்ம கெட்டு போனாலும் நாசமாக போனாலும் நல்லா இருந்தாலும் நடுத்தருள் வந்தாலும் மற்றவன் எவனும் கிடையாது, எல்லாம் நம்ம கையில் தாங்க. இது எல்லாமே யார் கையில்? நம்ம கையில் தான். நம்ம என்ன நினைக்கிறோமோ அது நம்ம மனசு நினைக்கிறோமோ அதுதான் சார் நடக்கும். நல்லா இருந்தாலும் நல்லாலும் நம்ம கையில் தான் இருக்குது. அதனால் நம்மளால் முடியாது, வராது, போவாது, தெரியாதுன்ற வார்த்தையே இருக்கக்கூடாது சார். நீங்கள் வர்றீங்க, நான் தர்றேங்க. ஏசி போட்டால் சில்லுன்னு இருக்கா, வண்டியை பார்த்தா சும்மா கும்முன்னு இருக்கும். எப்படியா டீசல் பனை மரத்தில் பவாலா இந்த சரவணுக்கே சவாலான்ற மாதிரி நல்லா வந்துட்டு பாருங்க. விட மாட்டேன் சார், எனக்கு தன்னம்பிக்கை தைரியம் சார். எனக்கு ஒருத்தர் கற்றுக் கொடுத்தாரு, அதே மாதிரி நான் ஏந்து வந்துட்டேன் சார். இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்கிறேன். அந்த அக்கா வானேன்னு சொன்னாங்க, எனக்கு மனசு கேட்கல. என்ன சொல்கிறேன், அதாவது அன்புன்னா பாசம்னா என் தங்கச்சி மாதிரி இருக்கவங்க. அதாவது ஒரு வண்டியிலலாம் போக சொல்ல டூ வீலர்லேருந்து கீழே விழுந்து ஆக்சிடென்ட் ஆகிட்டு அவங்களுக்கு எலும்பு இந்த இது வந்து சப்பை உடஞ்சி எலும்பே வெளியே வந்துச்சு.
ஒரு அந்தரங்க உறுப்பு. ஆனால் நீ எங்கள் அண்ணனா, நீ நான் அடிப்பட்டதை எத்தனை காட்டுறேன்னு சொல்லி காட்டு எலும்பி வந்து காட்டுறாங்க. நான் அதை பார்த்துட்டு ஒரு ஒரு லேடிஸு தங்கச்சி அவங்களுக்கே அந்த மேலே இருக்குது, நீ அதை பார்த்தா அது எழுந்து வரணும்னு எனக்கு அந்த தன்னம்பிக்கை தைரியத்தை எனக்கு காட்டினாங்க அந்த அக்கா. என் தங்கச்சி காட்டுச்சு. உண்மையாக சொல்கிறேன் பாருங்க, அந்த மாதிரி யாரும் வர மாட்டாங்க, உண்மையிலே சொல்கிறேன். அதான், ஆனால் நானே கஷ்டப்பட்டு எழுந்து ஒரு நாலு வருஷத்துல எழுந்து வந்தேன் நான். இதெல்லாம் சிம்பிள், நான் உன்னால் வர முடியும் நான் சொல்லிட்டு எனக்கு அந்த தைரியத்தை கொடுத்தாங்க அந்த அக்கா. உண்மையாக சொல்கிறேன் பாருங்க, அந்த அம்மா எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கணும், மனசார வார்த்தைன்னு சொல்கிறேன் பாருங்க. எவ்வளோ ஒரு அன்பு பாசம் பார்த்தீங்களா, எல்லாருக்கும் அமைஞ்சிடாதுங்க அதெல்லாம். நிஜமாக சொல்லணும், உங்களாம் நல்லா செய்யணும், எவ்வளோ பண்ணணும், நிறைய பேர் சொன்னோம், மக்களுக்கு நிறைய செய்யணும், நிறைய அன்னதானம் பண்ணணும், நிறைய உதவி பண்ணணும்னு சொல்லிட்டு பாருங்கள். அடுத்த வாரத்துலேருந்து மழை காலம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு, குளிர் காலம் கிட்ட வரப்போகுது. எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சாப்பாடாக கூட நிறைய பேர் பார்த்தா ஒரு இருபத்தஞ்சி பேர் இருக்கிறாங்க. எல்லோரும் பெட்ஷீட் வாங்கிக்கலாம்னு ஆசைப்பட்றேன். எல்லாருக்குமே பெட்ஷீட் வாங்கி கொடுத்து நல்லா பார்த்துட்டு ஒரு சின்ன குழந்தை, அந்த குழந்தை பாருங்கள் எவ்வளோ வந்துட்டு அங்கே டிஃபன் ஆகுதுச்சு, ஒரு துணிமணிக்குள்ளே அந்த குழந்தைக்கு ஒரு ட்ரெஸ்ஸு. என்னால் முடிஞ்ச உதவி நான் செய்வேங்க. எல்லாருக்கும் நல்லது செய்யணும்னு ஆசைப்பட்றேங்க. முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் தலைவர் எம்ஜிஆர், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம பாலான்னு சுற்றுற அவர் பண்ணுறாப்புல. அதனால் நல்லவங்களை பார்த்து நல்லது செய்தன நல்ல எண்ணங்கள் வரும். நான் சிலரெல்லாம் பார்ப்பேன், அவங்களாம் செய்கிறேன் காசுக்காக இல்லை சார், நம்மளால் முடிஞ்ச சொத்துங்களை சேர்த்து வச்சுமா தேவைக்கான பணத்தை எடுத்து வச்சு மிச்சத்துக்கு தான தர்மம் பண்ணிட்டு போ போக சொல்ல ஒன்று எடுத்து போக சொல்ல சார், ஒன்றுமே கிடையாது சார். நம்ம பிறந்து வந்து போக சொல்ல எடுத்து முட போகிறதில்ல, பிறகு வரும்போது எடுத்தும் போல போக சொல்ல எடுத்தும் போதில்ல. இதில் ஒன்றே ஒன்றானாக்கா ஒரு குழந்தை பிறந்தாலும் அழுகுது, லாஸ்ட்டாக போனாலும் எல்லாரும் அழ வச்சுட்டு போகிறோம் சார். இதான் சார் வாழ்க்கை. நல்லா இருப்போம் சார். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். இன்றைக்கி நிறைய பேசிட்டேன், வண்டி பற்றி நிறைய பேசிட்டேன். நன்றி, வணக்கம் சார்.